ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நாளைக்கு நமக்கு லைன் போகிறதுக்காண்டி நைட்டிகள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பையில் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் ஒரு ஃபார்ட்டி நைட் நாற்பது நைட்டிகள் பிடிக்கும். நான்லாம் ஒரு பதிமூணு வயசில் வேலைக்கு போனவங்க ஜவுளி கடைக்கு. என்னோடய முதல் சேலரி பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ரூபா. நீங்கள் இப்போ இங்கே பதினஞ்சு ரூபாங்கிறது ஒரு கா டீ கூட வாங்க முடியாத லெவலுக்கு போயாச்சு. என்னோடய முதல் சேலரி பதினஞ்சு ரூபா. இந்த பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு மந்த்லி வேலை பார்த்தோம்னா மொத்தம் ஐநூறுரூவாயா கொடுப்பாரு ஓனர். ஆமாம், அதுவும் நமக்கு டீ, அவருக்கு காஃபி தான். இந்த மாதிரிலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் முன்னேறி வந்திருக்கோம், கொஞ்சமாவது வந்திருக்கோம். இன்னும் இன்னும் அடைய வேண்டிய லெவல்கள் எவ்வளவோ இருக்குது. பட் ஆனால் இப்போ தான் முயற்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதோ எங்களுக்கு ஆண்டவன் கருணை இருப்பதால் ஏதோ போய்கிட்டு இருக்கு. நான் வேலைக்கு போயில இரண்டாயிரத்தி ரெண்டில் முதல் முதல்ல வேலைக்கு போனேங்க. என்னோடய ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி ரெண்டில். என்னோடய ஏஜ் வந்து அப்போ வந்து பதிமூணு ஏ பதிமூணு வயசு, பதிமூணு இல்லை பன்னெண்டு வயசு முடிய போன ஸ்டேஜ் தான் நான் வேலைக்கு போனது. நான் எந்த தொழிலில் ஆரம்பித்தேனோ அந்த தொழில் தான் கடைசியில் எனக்கு தொடக்க நான் என்னோடய ஒரு ஓனராக அமர்ந்திருக்க இடமும் நான் என்னோடய த தேர்ட்டி த்ரீ ஏஜில் தான் நான் ஒரு ஓனராக உட்காந்துருக்கேன். அப்போ இருபது வருஷம் நான் எந்த எத்தனை ஜாப் பார்த்துருப்பேன்னு பாருங்கள், எவ்வளோ ஓனர்ஸ் பார்த்துருப்பேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய லெவல். நான் போகாத இடம் கிடையாது. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், தேனி, திருச்சி எல்லா இடத்துலையும் நம்ம சுற்றிருக்கோம். எல்லா இடங்கள்லையும் நம்ம பழக்கம் இருக்குது. நம்ம பையங்க நமக்கு அவ்வளோ ஏரியாவும் நம்ம போயிருக்கோம். சென்னை எல்லா இடத்துலையும் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். நான் இந்த ஃபீல்டு மட்டும் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் தான் இந்த ஃபீல்டு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃபீல்டு எனக்கு தெரிஞ்ச ஃபீல்டு எல்லா ஃபீல்டுக்கும் நான் போயிருக்கேன். ஏன்னா எல்லா ஃபீல்டுமே எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவங்கள் நிறைய கற்றுக்குவேன். ஏன்னா கற்றுக்கிட்டது எனக்கு கூட இருக்கவங்களையும் சொல்லிக் கொடுப்பேன். ஆனால் கூட இருக்கவங்க தான் கடைசியில் நமக்கு பகையாளியாக மாறுவாங்க. அது வந்து நிச்சயமான உண்மை. அதான் சொல்லுவாங்கள்ல, சரசி சபதம் படத்தில் சொன்ன மாதிரி எல்லா வித்தையும் கற்றுக் கொடுத்து கரெக்டில் ஒரு வித்தையை கற்றுக் கொடுக்காத மாதிரி நான் வந்து அப்படி இருக்க மாட்டேன், எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருவேன். பட் அதுக்கே எனக்கு எதிரியாக திரும்பும். இதில் ஒரு ஐநூறு சம்பளத்தில் ஒரு ஒரு வருஷம் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் இருபது ரூபா ஆக்குனாங்க. அது அறநூறுவாயாச்சு சம்பளம். இப்படியே லைஃப் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருந்தது. அப்போம்லாம் நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றம்பது ரூபா கிராம் இந்த ரேஞ்சில் இருந்துச்சுங்க. நீங்களே சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. டூ கே கிட்ஸுக்கெலாம் அந்த இது தெரியுமான்னு தெரில. என்னோடய சேலரி இருக்கையில் நகையோட ரேட்டு அவ்வளோதாங்க. பட் அப்போ சேமிப்பு இன்னும் பெருசாக பண்ணியிருந்தோம்னா இன்றைக்கி நம்ம லைஃப்பில் வேறு லெவலில் இருந்திருக்கும். பட் நம் படிக்காத ஒரு காரணம். இன்னும் சொல்லித்தர ஆளுகள் அந்த அளவுக்கு இல்லை. அப்பா அம்மாக்களுக்கு அந்தளவுக்கு படிப்பு இல்லை. ரிலேட்டிவ்க்கு நிறைய செஞ்சாங்க பேரண்ட்ஸு. அதனால் நான் வாழ்க்கையில் நிறைய தோற்றது நிறைய இருக்குது. இப்போ நமக்கு கொஞ்சம் விவரம் தெரியல தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமித்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு கடையை உருவாக்கியிருக்கோம். எம்ப்ராய்டரியில் சூப்பர்வைசராக இருந்த ஒரு பன்னெண்டு வருஷம் ஒர்க் பண்ணேங்க. கடினமான உழைப்பு, டே நைட்டு. எப்படின்னா டே நைட்டுன்னு ஒரு ஷிஃப்ட் உண்டுங்க. ஷிஃப்ட்டு சேஞ்ச் ஆகும்போது அப்போ வந்து எப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை காலைல போனோம்னா திங்கக்கிழமை காலைல தான் வெளியே வருவோம். அப்போ பாருங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க்குங்க. உண்மையிலே காலெலாம் வலி எடுத்துருங்க. அந்த லைஃப்லாம் யாருக்கும் வரக்கூடாது கண்டிப்பாக. இப்போ அதெல்லாம் டே டே நைட்டுங்கிறது திருப்பூர்களில் கொஞ்சம் குறைஞ்சி வருது. அதை கொஞ்சம் கம்மி பண்ணணும். ஏன்னா இந்த டே நைட்டுங்கிற ஒர்க் வந்து ரொம்ப ஹார்டான ஒர்க்குங்க. எவ்வளோ கஷ்டப்படும்னு எனக்கு. ஏன்னா நம்ம க இது மட்டும் இல்லாமல் நம்ம கூட வேலை பார்க்குறவனே அவனையும் வேலை வாங்கணும். பட் அவனும் தூங்க தூங்குவான், தூக்கம் வந்துடும் அவனுக்கும். பட் அவனையும் தூங்க விடாமல் பார்த்து தூங்காதடா தூங்காதடான்னு சொல்லி வேலையை வாங்குறதுக்குள்ள அப்பா நான் இப்போ டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்கிட்டு இருந்தேன். அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் சொந்தமாக ஒரு ஃபீல்டு ஆரம்பிச்சிருக்கேன். ஆண்ட் முதல் ஆண்டர்பிரனராக வந்திருக்கேன். வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் கிடைக்காது எதுவுமே. கஷ்டப்படுங்க, கஷ்டப்படுற அளவுக்கு பலன் கண்டிப்பாக ஒரு நாள் இருக்கும். ஆனால் கஷ்டப்படுறது சேமிங்க. ஒரு பத்து பர்சன்டேஜ் நீங்கள் உழைக்கிறதுல ஒரு பத்து பர்சன்டேஜ் எடுத்து சேமிச்சு தனியாக வைங்க. நீங்கள் அம்மா கையில் கொடுத்தாலும் சரி, வீட்டுக்காரம்மாட்ட கொடுத்தாலும் சரி, அதில் ஒரு பத்து பர்சன்ட் நீங்கள் தனியாக சேமிப்பு பண்ணுங்கள். அது ஒரு நாள் உங்களுக்கு உதவும், உங்கள் ஃபேமிலியும் காப்பாற்றும். அது நீங்கள் சேவிங்ஸாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு எதுலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, ஆனால் அந்த பத்து பர்சன்டேஜ் எப்படியாவது எடுத்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சேமிக்க பாருங்கள். ஒரு நாள் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி நான் ஒரு முதல் படியில் வெற்றியில் எடுத்து வச்சிருக்கேன். ஆனால் முதல் படி எடுத்து வைக்கிறது தான் கஷ்டம். நம்ம லவ் டுடே ஹீரோ சொன்ன மாதிரி அதுக்கடுத்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரி தான். முதல் படி ஆரம்பிக்கிறதுக்கு நான் வீட்டில் எவ்வளோ போராட்டங்கள் பண்ணி வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் என்னோட இன்றைக்கி இந்த ஃபீல்டுக்கு நான் வந்திருக்கேன். நான் இப்போ ஓரளவுக்கு நார்மலாக போயிட்டுருக்கேன். ஒரு ம மந்த்லி ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் சேலரி நான் எனக்கு இன்கம் வருது. ரொட்டேஷனில் இருக்குது. அது ஆமாம், திருப்தியான வாழ்க்கையாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ஒரு ஆண்டர்பிரனர் ஆகலாம். கண்டிப்பாக உழைங்க. உ உழைக்கணும், கடின உழைப்பு உழைக்கணும், அ அறிவுபூர்வமாக உழைக்கணும். இதுதாங்க மேட்ரு. ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சி லைக் பண்ணால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். யோ நான்லாம் மிகவும் ஏழ்மை நிலையிலிருந்து வந்த ஒரு வியாபாரி. நான் உங்கள் வியாபாரி. நம்மளோட முடிந்த அளவுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Thank you. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.